சாதாரணமாக ஒரு பொதுமக்களுக்கு 100 ரூபாய் வைப்பு செய்துவிட்டு அடுத்த மாதமே 40% வருமானம் வருகின்றது என்று நினைத்தால் அதில் இங்கே ஒரு பிழை இருப்பதாக உணர்ந்து கொள்ள முடியும். இப்படியெல்லாம் இருக்க மத்திய வங்கியும் நீண்ட காலமாக, நான் ஏற்கனவே நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சொன்னது போல, பல விளம்பரங்களை செய்து மக்கள் மத்தியில் சென்று தற்போது மத்திய வங்கியினுடைய பிரமிட்டுக்கு எதிரான வாரம் கூட அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சேலஞ்சை, இந்த விடயத்தை நீண்ட காலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தியும் இதனை தடுக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
மத்திய வங்கி நீங்கள் கூறுவது போல பல வருடங்களாக விழிப்புணர்வை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி வருகின்றது. ஆனாலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்ற போதிலும் மக்கள் அதாவது குறுகிய காலத்தில் அதிக லாபத்தை பெற வேண்டும் என்ற பேராசையினால் அவர்கள் இணைந்து வருகின்றார்கள். அதனால்தான் இந்த முறை மத்திய வங்கி அதாவது மக்களுக்கு ஒரு பரந்தளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த ஒரு கிழமை வாரத்தினை பிரமிட் எதிர்ப்பு தேசிய வாரமாக மத்திய வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது பெருங்கவலையின் உச்சக்கட்டம் சூழ்ச்சியான பிரமிட் திட்டம் என்ற துணைப்பொருளின் கீழ் மத்திய வங்கியானது இந்த ஒரு வருடகால தேசிய பிரமிட் எதிர்ப்பு வாரத்தினை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் மத்திய வங்கி எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால், அதாவது ஒரே நேரத்தில் நாட்டின் பல சமூக மட்டங்களில் உள்ள ஒரு பலந்தரவிலான மக்களை இந்த விழிப்புணர்வு சென்றடையும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாங்கள் பல நிகழ்ச்சி திட்டங்களை ஒரு வார காலத்தினுள் நடத்தி வருகின்றோம். உதாரணமாக பார்த்தால் பத்திரிகைகளில் விளம்பரம் போட்டிருக்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்ச்சி போன்ற ஊடக நிகழ்ச்சிகள், நேரலை நிகழ்ச்சிகள், சமூக ஊடக பிரச்சாரங்கள், மற்றது நாங்கள் பாடசாலைகளுக்கு அல்லது பொதுமக்களுக்குரிய சுவரொட்டிகள்.
நீங்கள் இந்த பிரச்சாரங்களை செய்கின்ற போது நீங்கள் சமூகத்திலே பல்வேறு மட்டங்களிலே ஆட்கள் இருப்பார்கள். அதிக வருமானம் பெறுபவர்கள், குறைந்த வருமானம் பெறுபவர்கள், நடுத்தர வர்க்க மாணவர்கள், அதே போல் பாடசாலை மாணவர்கள். இவ்வாறு இருக்கின்ற போது உங்களுடைய அந்த டார்கெட் யாரை நோக்கி நீங்கள் அதிகம் விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்?
ஆம், நாங்கள் முக்கியமாக பார்த்தோம் என்றால் பாடசாலை மாணவர்கள். ஏனென்று சொன்னால் பாடசாலை மாணவர்கள் அதாவது உயர்தரத்தில் படிக்கிற மாணவர்கள் 1-2 வருடங்கள் வெளியேறி அவர்கள் ஏதோ ஒரு உழைப்பிற்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காலம் பெறப்போகுது. ஆகவே நாங்கள் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து இந்த சுவரொட்டிகளை அனுப்பியுள்ளோம். அதே போல் கிராம மட்டத்தில் உள்ள மக்கள், அதாவது நாட்டில் உள்ள அனைத்து கிராம சேவையர் பிரிவுகளுக்கும் நாங்கள் பொருத்தமான இலகு மொழியில் மும்மொழிகளிலும் தயாரிக்கப்பட்ட சுவரொட்டிகளை நாங்கள் மாவட்ட செயலாளர் ஊடாக அந்த கிராம செயலாளருக்கு அனுப்பியுள்ளோம். அவருடைய அலுவலகங்களில் அதை காட்சிப்படுத்தி மக்களுக்கு இயன்ற அளவு தெளிவூட்டலை வழங்குமாறு நாங்கள் சில நோட்டுகளையும் தயாரித்து அறிக்கை அனுப்பியுள்ளோம்.
கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.